கூட்டணியில் இருக்கிறோம், திமுக தலைமையிலான கூட்டணியில் இருக்கிறோம். பல இதில் நீங்கள் வைக்கிற சில இதில் பொறுத்த வரைக்கும்னா, நீங்கள் ஒரு கூட்டணியில் சேரும் பொழுது ஒரு ஒரு பொதுவான நோக்கம், ஒரு ஜென்ரல், ஒரு காமன் அப்ஜெக்டிவ் இருக்கும். அதனால தான் ஒரு பல இயக்கங்கள் ஒரு கூட்டணியில் சேர்றாங்க. நாங்களும் அதே மாதிரி ஒரு அடிப்படையில் மதவாதத்தை எதிர்க்கிற ஒரு அணியில் நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த அணியில் வந்து சேர்ந்துருக்கோம். நம்ம 8வது வருஷம் இதை தொடர்றோம். நம்ம அதே நேரத்தில் அந்த கூட்டணியில் இருக்கிற அனைத்து இயக்கங்களும் ஒரே நிலைப்பாட்டில், எல்லாத்துலேயும் ஒரே நிலைப்பாட்டில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் சில மாறுபட்ட கருத்துக்கள், சில விஷயங்களை பொறுத்து மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். இல்லை கூட்டணி தலைமை எடுக்கிற முடிவுகள் எல்லாத்துக்குமே எங்களுக்கு வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு திருப்தி இருக்குமா கிடையாது. சில தருணங்கள்ல எங்க இயக்கம் மாத்திரம் கிடையாது, பிற இயக்கங்களுக்கு சில நேரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்டதோ எதிர்பார்த்ததோ நடக்காம இருக்கலாம். ஆனா அதை வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு கூட்டணியில பிளவு இல்லை இவங்க வந்து வெளியே போறாங்கன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சென்ற முறை நம்ம இதே மாதிரி ஒரு அரசியல் இதே மாதிரி ஒரு பிரஸ் மீட்ல பார்க்கும்போது நான் அதுக்கு சொல்லியிருந்தேன். நாங்கள் இந்த கூட்டணியில் எந்த நோக்கத்துக்காண்டி சேர்ந்தோமோ அந்த நோக்கம் இனி அந்த நோக்கத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் அதுக்கு அவசியம் இருக்கு. ஆனால் மதிமுக பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி தொடரும் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நான் நீங்க எங்களை மாத்திரம் கிடையாது, நீங்க சொல்ற மாதிரி விடுதலை சிறுத்தைகளா இருக்கட்டும், இல்லாட்டி காங்கிரஸ் இயக்கமா இருக்கட்டும், இல்லை பொது உடைமை இயக்கமா இருக்கட்டும், எல்லாரும் பத்தி அப்பப்போ சில கேள்விகள் வருது, அதுக்குண்டான பதில்கள் அந்த சொல்றேன். ஆனால் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இங்க இந்தியா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வலுவா இருக்குங்கிறத நான் சொல்ல முடியும் இன்னைக்கு.